என் வேறு கிராமத்து சிஆர்பிஎஃப்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீரில் என் ஊர் பொண்ணு பக்கத்தில் இருந்த நாராயணபுரம் கிராமம் என் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடை போகும்போது யாரும் போட்டு உடச்சு மொத்தம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு அஞ்சு மணி எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது மொத்தம்

யாருக்கும் எந்த பண்ண முடியாம என்ன வந்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நான் இருபத்தி ரெண்டு பட்டு போடுவ காசு அம்மாரும் எடுத்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு யார் எனக்கு பண்ற மாதிரி இல்லையா போச்சு எங்க நாங்க